தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு அறுசுவை விருந்தினை வழங்கிய எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார். ஜனவரி இருபத்தி ஒன்பது தை மாதம் அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள திருவேட்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு மதிய உணவாக வடை பாயசத்துடன் கூடிய அறுசுவை சைவ உணவினை விருந்தாக வழங்கினார். நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இந்த விருந்தில் பங்கு கொண்டனர். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் இந்த விருந்தினை வழங்கினார். ஜனவரி இருபத்தி ஒன்பது தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்திருக்கக்கூடிய திருவேட்டீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு வடை பாயசம் உள்ளடக்கிய சைவ அறுசுவை உணவினை தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் பி செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்களது மருமகன் அசோக் அவர்களும் மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் வடை பாயசம் இனிப்பு உள்ளடக்கிய சைவ உணவினை விருந்தாக வழங்கி வருகிறார். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும் தனது குடும்பத்தினரின் பிறந்தநாள் மற்றும் இல்லத்தின் அனைத்து சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கொண்டுவரப்பட்ட திருக்கோவில்களில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தின் கீழ் பக்தர்களுக்கும் மற்ற இடங்களில் ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்பது தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள திருவேட்டீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்களுக்கு சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவாக அறுசுவை உணவினை அன்னதானமாக வழங்கினார். இந்த இனிய நிகழ்வின் பொழுது தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் திரு துரைசாமி அவர்கள் உடனிருந்தார்.